E-commerce ஏற்றுமதிக்கு ஏன் அமெரிக்கா பெஸ்ட் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமெரிக்காவுக்கு e-commerce ஏற்றுமதி பண்ணுற மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நாளையிலிருந்து e-commerce ஏற்றுமதி எப்படி பண்ணுறது மற்றும் இந்தியாவில் அமேசானில் ஒரு பொருளை தேர்ந்தெடுத்து எப்படி விற்பனை பண்ணுறது அப்படின்றத பற்றின ஆறு நாள் வகுப்பு நடைபெற இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு e-commerce எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சி வைப்பாங்க. பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த அமெரிக்கா அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய மார்க்கெட். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் பொருட்களை வாங்கக்கூடிய கலாச்சாரம் பெருகிட்டே வருது. நிறைய மக்கள் வந்து ஆன்லைன் மூலியமாக பொருட்களை வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ அல்டிமேட்டாக என்ன ஆகும், நாம் ஆன்லைனில் பொருளை விற்கும்போது விற்பனை அதிகமாக இருக்கும். ரெண்டாவது, அமெரிக்காவில் எம்ஆர்பி அப்படின்ற ஒரு கான்செப்டே கிடையாது. நாம் நம்ம பொருளுக்கு என்ன வேணாலும் விலை நிர்ணயம் பண்ணிக்கலாம். அதனால் கண்ணா பின்னான்னு விலை வைக்கலாமா அப்படின்றது கிடையாது. அமெரிக்கா பொறுத்தவரையில் அதாவது ஒரு ஓப்பன் மார்க்கெட், யார் வேணாலும் வந்து அங்கே விற்பனை பண்ணலாம். பல பேர் வந்து ஒரே பொருளை விற்பனை பண்ணுவாங்க. ஸோ அப்படி போய் நாமளும் அதே பொருளை தேர்ந்தெடுத்து அங்கே போய் மாட்டிக்கக்கூடாது. நாம் என்ன பண்ணணும், ஒரு பொருள் நல்ல விற்பனை ஆகிட்டு இருக்கும், ஆனால் நம்பர் ஆஃப் செல்லர்ஸ் வந்து கம்மியாக இருப்பாங்க. அப்படி எந்த பொருள் இருக்குது அப்படின்றத தேடி பிடிச்சி அந்த பொருளை நாம் ஒரு நல்ல விலைக்கு அங்கே விற்பனை பண்ண முடியும். ஸோ அதன் மூலியமாக தான் நாம் அமெரிக்காவுக்கு e-commerce ஏற்றுமதி பண்ணுறதன் மூலியமாக நல்ல லாபம் ஈட்ட முடியும். இதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. ஸோ இதையும் வந்து நம்ம கிளாஸில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி இந்த ப்ளஸ் பாயிண்ட்லாம் இருக்கிறதுனால வந்து நான் வந்து அமெரிக்கா அப்படின்றது e-commerce ஏற்றுமதிக்கு ஒரு சிறந்த நாடு அப்படின்னு சொல்ல காரணம். ஸோ நீங்களும் கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி e-commerce ஏற்றுமதி பண்ணணுங்கிற ஐடியா இருந்தது அப்படின்னா ஜஸ்ட் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி அதை லேர்ன் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்களும் பண்ணலாம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் எதிர்காலத்தில் கிளியர் பண்ணுறதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு உறுதிமொழியும் கொடுக்குறேன்.